வணக்கம், நான் subava.veerapandian. Valluvar அறம்பாட வந்த அறிஞர். ஆனால் அவருக்குள்ளேயும் சில குறும்புகள் ஒளிந்திருக்கின்றன. ஒருவனை பார்த்து நீ மாடு மாதிரி இருக்கிறாய் என்று சொன்னால் கூட அவனுக்கு கோபம் வராது. நீ மனிதன் மாதிரியே இருக்கிறாயே என்று கேட்டால் கண்டிப்பாக கோபம் வரும். மக்களே போல்வர் கயவர் என்கிறார் வள்ளுவர். கயவர்கள் பார்த்தால் மக்களைப் போலவே இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். அதை போலவே முட்டாள்களோடு பழகுவதிலேயும் ஒரு இனிமை இருக்கிறது என்கிறார். முட்டாள்களோடு பழகுவதில் இனிமை இருக்குமா? எப்படி? வேறொன்றும் இல்லை, அவர்கள் பிரிந்து போகும்போது அதனால் நமக்கு எந்த கவலையும் ஏற்படாது. எனவே அதிலும் ஒரு நன்மை இருக்கிறது. பெரிதினிது பேதையார் கண்மை பிரிவின் கண் பீழை தருவது ஒன்று இல் என்று அந்த குறள் சொல்லும். பாருங்கள், வள்ளுவரிடத்திலேயும் எவ்வளவு நையாண்டி உள்ளே ஒளிந்திருக்கிறது என்பதை.